Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் காஞ்சிபுரம் இட்லி செய்ய போகிறோம். காஞ்சிபுரம் இட்லியை நம்ம வீட்டிலையே செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம் இட்லி செய்யறதுக்கு நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு நாலஞ்சு முறை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிடணும். இது ஒரு நாலு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இந்த அரிசி எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதே அளவு தான் உளுந்தும் எடுத்துக்கணும். அரிசி ஒரு டம்ளர்னால் உளுந்து ஒரு டம்ளர். அரிசி இரநூத்தம்பது கிராம்னா உளுந்து இரநூத்தம்பது கிராம். இப்போ உளுந்தும் இரநூத்தம்பது கிராம் எடுத்து அதையும் இப்போ நல்லாவே தண்ணி ஊற்றி நாலஞ்சு முறை கழுவிட்டு அதையும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இந்த ஊறின அரிசியை நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் அரிசி வந்து கொரகொரப்பாக தான் அரைக்கணும். ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி அதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மொத்தமும் போட்டு அரைக்க முடியாதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியாகவே அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இருக்கிற அரிசி மொத்தமாக இதே மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து அதே மாதிரி தான். உளுந்தையும் அதே மிக்சி ஜார்லேயே நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா கொரகொரப்பாக தான் அரைக்கணும். நம்ம அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதை கழுவணுன்றது கிடையாது. அரிசி அரைச்சது தானே, அதையே எடுத்து இப்போ உளுந்தையும் மொத்தமாக போட வேண்டாம். பாதி பாதியாக போட்டு நல்லா கொரகொரப்பாக மாவு நுரைய நுர வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம்லாம் அரைக்க வேணாம். கொரகொரப்பாக இருந்தால் தான் இட்லி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது ரவை பதமாக இருக்கணும். இதுவும் நல்லா ரவை பதமத்துக்கு நல்லா அரைச்சி அந்த இட்லி மாவு கூட சேர்த்து வச்சுருக்கேன் இல்லையா, இட்லி அரிசி அரைச்ச மாவு, அதன் கூடயே உளுந்து மாவையும் இந்த கரெக்டான பதம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறத எடுத்து நம்ம அந்த பாத்திரத்திலே இதையும் சேர்த்துக்கலாம். இருக்கிற உளுந்து எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி அந்த பாத்திரத்தோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே அரைச்சி எடுத்துட்டோம். இதை ரெண்டுமே நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்புலாம் போடாமல் நம்ம அதை நல்லா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கணும். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். மாவு எப்பயுமே நல்லா புளிச்சு வரணும். புளிச்சு வந்தால் தான் இட்லி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த மாவோட ஒரு மூணு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி கட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம உப்பும் போடலை, அதனால் அதுக்கு இட்லிக்கு தேவையான ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் அதுக்கு தேவையான ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இது அப்படியே இட்லியாக சேர்க்கக்கூடாது. இதுக்கு சில பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் வச்சு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு முந்திரி பருப்பை அதில் வறுக்கணும். நானும் கொஞ்சம் அதிகமாக தான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து அந்த மாவுலே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணல் வச்சு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் வந்து பொடிச்ச இஞ்சி ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கணும். இஞ்சி இஞ்சி கூட பொடிச்ச மிளகு ஒன்றும் பாதியமாக நான் மிளகு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதுவும் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலையை எடுத்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த கருவேப்பிலையை நம்ம இதுவும் கூட சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லாவே இதை வறுத்துக்கலாம். இந்த வறுத்த பிறகு கடைசியாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையுமே இப்போ நல்லாவே நம்ம வறுத்துக்கணும். இந்த வறுத்ததையும் நம்ம அந்த மாவுலேயே தான் சேர்க்க போகிறோம். ஏற்கனவே முந்திரி வறுத்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வறுத்தது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம கலக்கணும். முந்திரி போட்டிருக்கோம், இந்த கருவேப்பிலை, மிளகு, சீரகம், இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ இட்லியாக செ செய்கிறோம். இட்லி ரெண்டு விதமாக செய்யலாம். நான் முதல்ல உங்களுக்கு பவுலில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பவுலில் எண் எண்ணெய் தடவிட்டு அதில் பாதி அளவுக்கு மாவு ஊற்றிக்கணும். ஃபுல்லாக ஊற்றுனா பாதி அளவுக்கு ஊற்றினாலே நல்லா உப்பி வரும். அதனால் பாதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த ஒரு மூணு பவுலில் நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். இதை வந்து குக்கரில் கீழே தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே நம்ம மாவு ஊற்றி வச்சுருக்கிற பவுலை வச்சிடலாம். வச்சுட்டு இதை மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் இது வேகணும். விசில் போட வேண்டாம். நார்மல் இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். இது இப்போ இருபது நிமிஷம் வேகட்டும். இருபது நிமிஷம் வெந்த பிறகு நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வெந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். குக்கரை முதல்ல திறந்துடலாம். இட்லி சூப்பராக வெந்திருக்கு. அது எப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி எடுத்து நம்ம உள்ள இட்லியை குத்தி பார்த்தோம்னா கத்தியில் வந்து மாவு ஒட்டாமல் இருந்தால் இட்லி வெந்துடுச்சு. இட்லி அப்படியே ஆற வச்சுட்டு இப்போ அந்த கத்தியாலே அந்த இட்லி எடுக்கணும் இல்லையா, அப்படியே உள்ளே கத்தியை விட்டு உள்ளே ரவுண்டாக நம்ம கத்தி விட்டுமே அப்படியே சுரண்டணும்னா கத்தி இப்போ இட்லி வந்துடும். இப்போ நல்லா இட்லி வந்திருக்கு. இப்போ இது கையில் எடுத்து பாருங்கள், கையில் இட்லி வந்துடுச்சு. சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ புசு புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். காஞ்சிபுரம் இட்லி அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
இது இது ஒரு மாதிரி. நான் இன்னொரு மாதிரியும் இதே இட்லியை செஞ்சுருக்கேன். நம்ம நார்மலாக எடுத்துப்போம் இல்லையா இட்லி தட்டு, அதுலேயும் நம்ம இதில் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம் அதே குக்கரில். இப்போ நார்மல் தட்டுலேயும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு விதமான, அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இது நார்மலாக இருக்கும். இதையும் அதே மாதிரி மூடி போட்டு இதுவும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஏன்னா இது சின்ன சின்னதாக தானே இருக்குது குழி, அதனால் பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுவும் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு அதே மாதிரி கத்தியால் விட்டு குத்தி பார்த்தோம்னா இட்லி வெந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். இந்த இட்லி ஆறத்துக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் தேங்காய், வறுகடலை, அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, இதையெல்லாம் போட்டு நம்ம சட்னி சட்னி எப்படி அரைப்போன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் சட்னியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நம்ம இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கணும். அதனால் வாணல் வச்சு கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். இந்த தாளிப்பை சட்னியோடு சேர்த்துடுங்க. இப்போ இந்த சட்னியும் கூட வெங்காய சட்னி, அதுவும் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் அந்த வெங்காய சட்னி எப்படி செய்யறதுன்னு. அதுவும் இந்த இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய சட்னியும் தொட்டுக்கலாம், இந்த மாதிரி தேங்காய் சட்னியும் தொட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இட்லியும் ஆறிடுச்சு. இதையும் நம்ம தட்டிலிருந்து எடுத்துடலாம். இப்போ அருமையான சூப்பரான காஞ்சிபுரம் இட்லி ரெண்டு விதமாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு.
நம்ம வீட்டிலையே இப்போ காஞ்சிபுரம் இட்லி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி ரெண்டுமே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் தொட்டுக்கின்னு சாப்பிட்லாம். ரெண்டுமே அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.